வணக்கம். இன்றைக்கி ANNAM VEETU SAMAYALில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் காளானுங்க. பட்டன் காளானை எப்படி நம்ம கழுவிட்டு க்ளீன் பண்ணி நம்ம ஒரு கிரேவி, சத்தான ஒரு கிரேவி செய்யலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டன் காளானை வாங்கிக்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணுறது ஈஸி தாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அந்த தண்டை வந்து புட்டுட்டு அதில் உள்ள இது உள்பக்கமாக இருந்து நம்ம வெளியில் நம்ம எடுத்தோம்னா அந்த தோல் உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா காளானை க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதோட நான் ஒரு வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி சிறிதளவு துண்டு, இந்த மாதிரிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம கறியை சமைக்கிற சுவையில் வந்து நம்ம இந்த காளானை சமைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காளானில் வந்து புரதம் பார்த்திங்களா, தண்டை புட்டுட்டு அந்த உள்பக்கமாக இருந்து நம்ம வெளியில் நம்ம அதை உரிக்கும்போது காளான் சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த காளானில் வந்து புரதசத்து நிறைஞ்சு காணப்படுகிறது. இது வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி நம்ம இந்த காளான் கிரேவி குழம்பு வச்சு கறி சுவையிலேயே நம்ம வச்சு சாப்பிட்லாம். நான் டேஸ்ட்டுக்காக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், 2 தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல், சிறிதளவு துண்டு இஞ்சி. இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் இதுக்கு மசாலாவுக்காக வேண்டி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதோட அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் சிறிதளவு, தக்காளி சிறிதளவு போட்டு அதோட நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் பிரியாணி மசாலா வீட்லேயே செஞ்சது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு தட்டியும் வச்சுக்கலாம், நைஸாக அரைச்சியும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பாக்ஸு காளான் வாங்கினேன், அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க போட்டிருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு அது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்தோடனையும் நம்ம காளான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பட்டன் காளானை நல்லா தண்ணியை ஒட்டை புழிஞ்சிட்டு அதில் போட்டு நல்லா வதக்குவோம். காளானில் வந்து நிறைய தண்ணி விடுங்க. தண்ணி விட்டாலும் பரவாயில்ல, நல்லா வதக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு இப்போது நம்ம காளானை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பையும் இப்பயே சேர்த்துக்கலாம். நம்ம காளான் நல்லா வதங்கி வந்த பிறகு தண்ணி விடும். தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம அடுப்புலேயே வைக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வர நேரத்தில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது, தக்காளி, வெங்காயம், அந்த ஜீரகம், பூண்டு, ஜீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை தூக்கி இதில் சேர்த்துட்டு நல்லா கிரேவியோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா கிண்டி விட்டு நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கறிக்கு போடுற மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். மசாலா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ராவாக கூட அப்படியே சாப்பிட்லாம். மசாலா சேர்க்காதையே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். காளான் போடும்போதே உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்குவோம். அதுலேயே உருளைக்கிழங்கு வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக வேண்டி தான் சேர்க்குறோம். நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடவும். பாருங்கள், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, கிரேவி எவ்வளோ தேவையோ அதுக்கு நம்ம ஒரு திட்டமாக அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுடும்போது நம்ம சிறிதளவு அந்த நான் வந்து பிரியாணி மசாலா தான் சிறிதளவு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த மசாலா இருக்கோ, சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா, அதெல்லாம் வந்து ஒரு வாசனைக்காக வேண்டி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. 2 பிஞ்சு அளவுக்கு சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. மசாலா வாசனை நிறைய வந்துச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது, கிரேவி நல்லா இருக்காது. அதனால் கம்மியான அளவு வாசனைக்கு மட்டுமே சேர்த்துக்கங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இது சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். இந்த காளான் சாப்பிட்றதுனால நரம்புங்களுக்கு, உடம்புல இருக்கிற நரம்புங்களுக்கு, நரம்பியல் மண்டலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்துட்டு இதில் வந்து காளானில் வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம காளானை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த பிரியாணி மசாலா லேசாக தூவி விடுறேன் வாசனைக்காக வேண்டி. பட்டன் காளானில் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம் உணவில். கடைங்களில் நிறைய கிடைக்கிது. இதில் புரத சத்துக்கள், அப்புறம் தாது உப்புக்கள், அப்புறம் புரதம், கொழுப்பை குறைக்கக்கூடிய சத்து இதில் இருக்குங்க. அதிக கொழுப்பு கிடையாது இதில்.
நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிற நியாசின்கிற அந்த கெமிக்கல் கூட இதில் காளானில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே நீங்களும் இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுங்கள். அருமையான டேஸ்டியான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ பார்த்தது எப்படி கழுவிட்டு நம்ம எப்படி குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கிரேவி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நல்லா ருசியாக இருக்குது. அன்னம் வீட்டு சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். நன்றி, வணக்கம்.